சங்கீதம் 50:14 சொன்னார்ல.
நீ தேவனுக்கு ஸ்தோத்திர பலியிட்டு உன்னதமானவருக்கு உன் பொருத்தனைகளை செலுத்து.
இப்ப பொருத்தனை செலுத்தக்கூடியவரா மாறணும். நம்ம என்ன சொல்லுவோம் அப்படின்னா, நான் என்னைக்கு சொன்னேன், சொன்னாதானே பொருத்தனை செய்யணும். அவரிடத்திலிருந்து பெற்றுக்கொள்ள வேண்டுமானால் அவருக்கு நீ கொடுக்க வேண்டும். கொடு, அப்போது உனக்கு கொடுக்கப்படும். எந்த அளவையால் அளப்பாயோ அதே அளவால் உனக்கு திருப்பி கொடுக்கப்படும் என்று சொன்னார். அப்ப யாவுடைய சமூகத்தில் நான் பெற்றுக்கொள்ள வேண்டுமானால் பொருத்தனைகளை செலுத்த வேண்டும். அல்லேலூயா. சங்கீதத்துல தாவீது சொல்ற 51வது அதிகாரம் 11, 12, 13 ஆகிய வசனங்களை வாசிங்க.
உமது சமூகத்தை விட்டு என்னை தள்ளாமலும்
நல்லா கேட்டுருங்க. இங்கதான் சொல்றாரு பாருங்க, உம்முடைய சமூகத்தை விட்டு என்னை தள்ளாமலும்,
உமது பரிசுத்த ஆவியை என்னிடத்திலிருந்து எடுத்துக்கொள்ளாமலும்
நல்லா கேளுங்க, உம்முடைய பரிசுத்த ஆவியை என்னை விட்டு எடுத்துக் கொள்ளாமலும்.
இரும். உமது இரட்சணியத்தின் சந்தோஷத்தை திரும்பவும் எனக்கு தந்து
அப்ப என்னை விட்டு அது போயிடுச்சு, இப்ப எனக்கு அதை திரும்ப தரணும்.
உற்சாகமான ஆவி என்னை தாங்கும்படி செய்யும்.
செய்யும்.
அப்பொழுது
இப்ப பாருங்க, இப்ப அபேட்சை வச்சுட்டான். இப்ப அபேட்சைக்கு என்ன அப்படின்னா பொருத்தனை செய்யறான் பாருங்க. வாசிங்க,
பாதகருக்கு உமது வழிகளை உபதேசித்து
நல்லா கேளுங்க. இங்கதான் தாவீது ஒரு விஷயத்தை சொல்றான், நீர் எனக்கு இதை செய்யும், அது வரைக்கும் நான் காத்திருப்பதில்லை. ஆனால் ஒரு காரியத்தை நான் செய்ய போகிறேன், பாதகருக்கு உம்முடைய வழியை நான் போதிக்க போகிறேன்,
பாவிகள் உம்மிடத்தில் மனம் திரும்புவார்கள்.
பாவிகள் உம்மிடத்தில் மனம் திரும்புவார்கள். இப்பவாது எனக்கு செய்வீரா? நான் உம்முடைய காரியத்தை நான் செய்கிறேன், நான் கேட்ட காரியத்தை நீர் எனக்கு செஞ்சிரும். இதுதான் யாவுடைய சமூகத்தில் பொருத்தனை. கொஞ்சம் யோசிக்கணும். சரி, தாவீது மட்டும்தான் இப்படி செய்தாரா அப்படின்னு கேட்டா இல்ல. வாசிங்க, நியாயாதிபதியின் புஸ்தகம் 11வது அதிகாரம் 30, 31 ஆகிய வசனங்களை வாசிங்க.
அப்பொழுது யெப்தா யாவுக்கு ஒரு பொருத்தனையை பண்ணி, தேவரீர் அம்மோன் புத்திரரை என் கையில் ஒப்பு கொடுக்கவே ஒப்பு கொடுத்தால், நான் அம்மோன் புத்திரரிடத்தில் சமாதானத்தோடு திரும்பி வரும்போது என் வீட்டு வாசற்படியிலிருந்து எனக்கு எதிர்கொண்டு வருவது எதுவோ அது யாவுக்கு உரியதாகும்.
ஆமென். ஆமென். எதுவோ நல்லா கேளுங்க. இங்க இப்ப இவன் யுத்தத்துக்கு போறான். யுத்தத்துக்கு போறவன் யாவுடைய சமூகத்துல ஒரு பொருத்தனை பண்றான். நான் யுத்தத்திற்கு போய் ஜெயித்து சந்தோஷத்தோடு சமாதானத்தோடு திரும்பி வருவேன், ஆனால் நான் உமக்கு ஒரு பொருத்தனை செஞ்சிருவேன். என்ன பொருத்தனை? என்னுடைய வாசல்ல இருந்து என்னை யார் எதிர்கொண்டு வருகிறதோ அதை நான் உமக்கு பலியாக செலுத்துவேன். முதல்ல யெப்தா யார் தெரியுமா?
அவன் ஒரு பரஸ்திரியின் குமாரன், சகோதரர்களால் வெறுக்கப்பட்டு வெறுத்து ஒதுக்கப்பட்டவன், அனாதை. இவன் யாவிடத்துல சொல்ற காரியத்தை நல்லா கேட்டுக்கிடுங்க. இவனுக்கு ஒரே ஒரு பிள்ளை தான் உண்டு, பொம்பளை பிள்ளை. இவன் அதை யோசிக்கவே இல்லை. பிள்ளையா வரப்போகுது, நான் எப்ப வருவேன்னு என் பிள்ளைகளுக்கோ என் குடும்பத்துக்கோ தெரியாது. சரி, ஆனா என் யாவாகிய யெகோவா எனக்கு இந்த காரியத்தை செய்வாரே ஆனால் நான் சந்தோஷத்தோடு திரும்பி வரும்போது என்னை எதிர்கொண்டு வருவது எதுவோ அதை உமக்கு பலி செலுத்துவேன். தொடர்ந்து வாசிக்கிறீங்களா?
அதை சர்வாங்க தகன பலியாக செலுத்துவேன் என்றான். யெப்தா அம்மோன் புத்திரர் மேல் யுத்தம் பண்ண அவர்களுக்கு விரோதமாய் புறப்பட்டு போனான்.
34 வாசிங்க. இப்போ
யெப்தா மிஸ்பாவில் இருக்கிற தன் வீட்டுக்கு வருகிற போது, இதோ அவன் குமாரத்தி தம்புரு வாசித்து நடனம் செய்து அவனுக்கு எதிர்கொண்டு வந்தாள்.
வருகிற போது ஆமென் ஆமென்.
அவள் அவனுக்கு ஒரே பிள்ளையானவள்.
நல்லா கேளுங்க. இப்போ யுத்தத்துக்கு போற நேரம் பொருத்தனை பண்ணிட்டு போயிட்டான். இப்ப யுத்தத்துல பாஸ் ஆயிட்டான். வாரான். வர நேரத்துல பொண்டாட்டி வரல, சொந்தக்காரன் சொக்காலம் யாரும் வரல, ராணுவ வீரர்கள் யாரும் வரல. தன்னுடைய ஒரே பேரான குமாரத்தி கீதவாத்தியத்தோடு கூட தன் தகப்பனை எதிர்கொண்டு வருகிறது. இப்ப பிள்ளைக்கு சந்தோஷம், அப்பனுக்கு இடி விழுந்துச்சு. பிள்ளை வாசிமா,
அவளை அல்லாமல் அவனுக்கு குமாரனும் இல்லை, குமாரத்தியும் இல்லை.
குமாரனும் இல்லை.
அவன் அவளை கண்டவுடனே தன் வஸ்திரங்களை கிழித்து கொண்டு,
கண்ட உடனே தன்னுடைய வஸ்திரங்களை கிழித்துக் கொண்டு,
ஐயோ என் மகளே, என்னை மிகவும் மனமடியும் கலங்கவும் பண்ணுகிறாய்.
ஆமென்
நான் யாவை நோக்கி என் வாயை திறந்து சொல்லிவிட்டேன், அதை நான் மாற்றக்கூடாது என்றான்.
ஆமென் ஆமென்
அப்பொழுது அவள், என் தகப்பனே, நீர் யாவை நோக்கி உம்முடைய வாயை திறந்து பேசினீர் அல்லவோ?
ஆமா
அம்மோன் புத்திரராகிய உம்முடைய சத்துருக்களுக்கு நீதியை சரிகட்டும் ஜெயத்தை யா உமக்கு கட்டளையிட்டபடியினால் உம்முடைய வாயிலிருந்து புறப்பட்டபடியே எனக்கு செய்யும் என்றாள்.
ஆமென் ஆமென். பாருங்க, இங்க ஒரு காரியத்தை அந்த பிள்ளை தகப்பனுக்கு சொல்லி கொடுக்குது. இதுதான் இன்னைக்கு நிறைய தகப்பன்மாருக்கும் தாய்க்குமாருக்கும் புரியாத விஷயம். முதல்ல நீ என்ன செய், பொருத்தனை பண்ணு. பண்ணிட்ட, பண்ணின பொருத்தனை உயிரை கொடுக்கறதா இருந்தாலும் கொடுத்துரு.
அல்லேலூயா. ஐயோ, உயிரை கொடுக்குறேன்னு சொன்ன உடனே எல்லாருக்கும் வாயும் அடைபட்டு போயிடுச்சு. நீங்க பயப்படாதீங்க, நீங்க இப்படி எல்லாம் செய்ய மாட்டீங்க. அதனால யா உங்களுக்கு இதையும் செய்ய மாட்டார். அது வேற கதை. செய்கிறவனுக்கு செய்வார். யாவை நம்பி எவன் தன்னை கொடுக்கிறானோ அவனுக்கு அவர் அதிகமாய் செய்வார். நீங்க கொடுத்தீங்கன்னா ஸ்தோத்திரம் சொல்லியிருப்பீங்க, அல்லேலூயா சொல்லியிருப்பீங்க. நீங்க கொடுக்கறதுக்கு விருப்பம் இல்லை, பயம் வந்துருச்சு. ஐயோ, என் பிள்ளையை கொடுக்கவா, என் பொண்டாட்டி கொடுக்கவா, என் புருஷனை கொடுக்கவா, என் பொருளை கொடுக்கவா, எதை கொடுக்க, அதெல்லாம் பின்னாடி, இப்பெல்லாம் கொடுக்க முடியாது, அப்போ அது கிடைக்காது. ரைட், பிரைஸ் yeshua. ஆனால் ஒன்றை புரிந்து கொள்ளுங்கள், பொருத்தனை செய்ததனால் மட்டுமே யுத்தத்தில் வெற்றி அடைந்தான். இப்ப யாவுக்கு தேவை எதுவோ அவர் அங்க கொண்டு வந்துட்டார். அவன் நினைச்சது என் பிள்ளை வரும்னு நினைக்கவே இல்லை. ஆனா இப்ப யா அனுமதித்தார் என்னன்ட்டு, அந்த ஒரே பிள்ளை போகணும்ட்டு. ஏன்னா ஆபிரகாமிட்ட சந்ததியை கேட்டார் பாத்தீங்களா, 25 வருஷத்துக்கு பிறகு. அதே போல இங்க இவன் சந்ததியை கேட்கிறார். இதுதான் என் யா. கேட்ட உடனே அந்த பிள்ளை சொல்லுது, கீழே வாசித்தீங்கன்னா தெரியும், அப்பா பொறுங்க, எனக்கு கொஞ்சம் டைம் தாங்க, நான் போய் என் நண்பர்களோடு கூட சொல்லியிருக்கிற விஷயத்தை நான் செஞ்சுக்கிட்டு கொஞ்சம் ஜாலியாக இருந்துட்டு வந்துடுறேன். போன இடத்துல ஒருத்தர்கிட்ட கூட எங்க அப்பன் பொருத்தனை பண்ணுனா என்ன பலி கொடுக்க போறான்ற ஒரு வார்த்தை கூட சொல்லல. அப்ப அவன் எப்படிப்பட்ட பிள்ளைய வளர்த்துறான் தெரியுமா? உனக்கு புரியல. நீ பிள்ளை வளர்த்துறது எப்படி, அவன் பிள்ளை வளர்த்துறது எப்படி? அனாதையின் பிள்ளை, சகோதரரால் புறக்கணிக்கப்பட்டவன். புரியல? நாம பிள்ளையை எப்படி வளர்த்தணும்னு தெரியணும். யெப்தா பிள்ளைய கொலை பண்ண போறான், பலி கொடுக்க போறான். பிள்ளைக்கு தெரிஞ்சிச்சு. பிள்ளை நண்பர்களோடு கூட இப்ப வெளியே போயிடுச்சு. வெளியே போன பிள்ளை யார்கிட்டையும் வாதிறந்து சொல்லலை, எங்க அப்பா இப்படி ஒரு பொருத்தனை பண்ணார், யுத்தத்திற்கு போனார், வந்தார், என்னை பலி கொடுக்க போகிறார், நான் நம்முடைய இந்த களியாட்டுகள் முடிந்து நான் கடந்து போகிற போது என் தகப்பனார் என்னை பலி கொடுப்பார் என்று சொல்லி சொல்லவே இல்லை. பிள்ளையினுடைய விசுவாசத்தை பார்த்தீர்களா? பொருத்தனை என்பது சும்மா இல்லை. ஏன்னா நீ நேர்ந்து கொண்ட காரியத்தை என் பெருமான் உனக்கு செய்ய வேண்டுமானால் நீ முதல்ல பொருத்தனை என்னன்னு நிதானிச்சு சொல்லணும். நீ சொல்லல, நிதானிச்சு சொல்லாதனால யா என்ன செய்யறாரு, அவருக்கு பிடித்தமானதை கேட்டு வாங்கிட்டார். அல்லேலூயா. இதான் உண்மைங்க. உன் விருப்பத்துக்கு கொடுக்கறது இல்ல, அவர் விருப்பம் என்னதுன்னு அறிஞ்சு கொடுக்கணும். நம்ம என்ன செய்யறோம் தெரியுமா? பிச்சைக்காரனுக்கு பிச்சை போடுற மாதிரி அப்பனுக்கு கொடுக்குறோம். இன்னைக்கு உனக்கு புரியல, நான் இதை செஞ்சா அவர் எனக்கு இதை செய்வார், இப்படி பிச்சை போட்டுட்டு இருக்கிறோம். இல்ல இல்ல, அவர் உன்னிடத்தில் அவர் என்ன விரும்புகிறார் என்கின்ற எண்ணம் உன்னிடத்தில் உருவாக்கப்பட வேண்டும். அதனாலதான் நம்ம இப்படி இருக்கிறோம். தயவு செய்து சொல்றேன், அவருடைய மன விருப்பத்தை அறிந்து கொடுத்துப்பாரு, உன்னுடைய காரியத்தை எல்லாம் அவர் அப்படி உயர்த்த ஆரம்பிப்பார். நம்ம என்னைக்காவது ஒரு வார்த்தையை சொல்லியிருப்போம், செய்யவே மாட்டோம் தெரியுமா? அங்கதான் பிரச்சனை.
சொல்றது செய்யலனாலும் பிரச்சனை, அவர் விரும்புறதை நீ கொடுக்கலனாலும் பிரச்சனை. அதுக்கு நீ சொல்லவே வேண்டாம். அவர் உன்னிடத்தில் என்ன எதிர்பார்க்கிறார்? ஆமென். அதான் வேணும். Praise yeshua. வாசிங்க இப்போ 38 39 ஆகிய வசனங்களை வாசிங்க.
அதற்கு அவன் போய் வா என்று அவளை 2 மாதத்திற்கு அனுப்பிவிட்டான்.
இப்ப 2 மாசத்துக்கு அந்த பிள்ளை தன்னுடைய நண்பர்களோடு கூட வெளியே போகுது.
அவள் தன் தோழிமார்களோடும் கூட போய் தன் கண்ணிமையின் நிமித்தம் மலைகளின் மேல் துக்கம் கொண்டாடி 2 மாதம் முடித்த பின்பு தன் தகப்பனிடத்திற்கு திரும்பி வந்தாள்.
ஆமென். ஆமென்.
அப்பொழுது அவன் பண்ணியிருந்த தன் பொருத்தனையின்படி அவளுக்கு செய்தான்.
Praise yeshua. பெத்த பிள்ளையாக்கி இன்னும் கூட பார்க்கல. உங்ககிட்ட யா அப்படி கேட்க மாட்டார், கேட்கவே மாட்டார். நான் உண்மையை சொல்றேன், உங்ககிட்ட எல்லாம் அப்படி கேட்க மாட்டார். கேட்டாலும் கொடுத்துருவியா? நீ என்ன எப்தாவா இல்ல ஆபிரகாமா? கொடுக்க மாட்டார். அதனால உன்னை கேட்க மாட்டார். உன்னை அவருக்கு அறியும், என்னிடத்தில் கேட்க மாட்டார், என்னை அவருக்கு தெரியும். Praise yeshua. ஆனால் அவர் வேறு ஏதோ கேட்கிறார் அல்லவா, அதை கொடுக்க தயாரா? முதல்ல அது என்ன கேட்கிறாருன்னா தெரியுமா? அப்ப அவரோடு கூட என்ன செய்யணும்னா பழகணும். அவரோடு கூட பழகிற போது அவருடைய எண்ணம் நமக்கு தெரியும், அவருடைய மன விருப்பம் நமக்கு புரியும். அப்ப அந்த காரியத்துக்குள்ள நம்ம கடந்து போனோமே ஆனால் அதன் மூலமாய் யா நம்மை ஆசீர்வதிக்கிறவராயிருப்பார். அல்லேலூயா.